Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், சனிக்கிழமை ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு வழிநடத்தலுக்காக காத்திருத்தல். இன்றைய தியான வசனம் அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அப்பொழுது உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை அனுப்பினார்கள். தியானம். அந்தியோக்கியா பட்டணத்திலுள்ள சபையிலே பர்னபாவும் நிகீர் எனப்பட்ட சிமியோனும் சிரேனே ஊரானாகிய லூகியும் காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோதுடனே கூட வளர்க்கப்பட்ட மனாயினும் சவுலும் தீர்க்கதரிசிகளாயும் போதகர்களாயும் இருந்தார்கள். அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருக்கிற போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்திற்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். அப்பொழுது உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை அனுப்பினார்கள். இந்த சம்பவத்தை அப்போஸ்தலர் நடபடிகள் பதிமூன்றாம் அதிகாரத்திலே வாசிக்கலாம். இந்த உபவாசமும் ஜெபமும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு மரித்து உயிர்த்தெழுந்து பரமேறி வாக்களிக்கப்பட்ட சத்திய ஆவியானவர் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட பின்னர் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று தங்கள் மனதிலே தோன்றியபடி செய்ய விரும்புகின்றவர்கள் பரிசுத்த ஆவியானவர் வந்த பின்னர் நாம் உபவாசிக்க வேண்டியதில்லை என்று தவறாக போதித்து வருகின்றார்கள். நீங்கள் அவர்களுக்கு செவி கொடுத்து உங்கள் நாட்களை விரயப்படுத்தாமல் உங்களுக்குள் வாசம் செய்யும் ஆவியானவருக்கு செவி கொடுங்கள். ஒரு குறிப்பிட்ட தேவனுடைய ஆலோசனையை குறித்து மனம் கடினப்பட்டிருக்கும் போது வேறொரு காரியத்திற்காக உபவாசித்து ஜெபிப்பதில் என்ன பலன்? தேவன் கூறிய ஒரு காரியத்தை செய்ய முடியாமல் இருந்தால் உபவாசத்திற்கு செல்லும் போது உங்கள் உண்மை நிலைமையை தேவனிடத்தில் தெரிவியுங்கள். உங்கள் மன கடினத்தை தேவ சமூகத்திலே மன கடினம் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். சுயநீதியை நாடாமல் தேவ நீதியை புரிந்து கொள்ளும் மனதை தரும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். அப்படியாக உண்மை மனதுடன் தேவனை நோக்கி பார்க்கும் போது அது அவருடைய சமூகத்திலே பிரியமான உபவாசமாக காணப்படும். உபவாசம் என்பது எப்போதும் புலம்பலுக்காக அல்ல. சில வேளைகளிலே தேவ வழிநடத்தலுக்காக விசுவாசிகள் காத்திருக்க வேண்டும். உபவாசமானது விசுவாசிகள் தேவனுடைய வேலைக்காக காத்திருக்கும் படிக்கு இன்னும் அதிகமான மன உறுதியை கொடுக்கும். எனவே மனத்தாழ்மையோடும் கீழ்ப்படிவோடும் தேவனிடத்தில் சேருங்கள். அவர் உங்களை வழிநடத்தி செல்வார்.
ஜெபம் செய்வோம். காலங்களையும் நேரங்களையும் அறிந்த தேவனே, நான் என் சுய அறிவிலே காரியங்களை நடப்பிக்க துணிகரம் கொள்ளாதபடிக்கு உமக்காக காத்திருக்க எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் அப்போஸ்தலர் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம்.